ஆமாம் பரிசுத்த ஸ்தலத்துக்கு போக்குவரத்து மாயிருக்கிற துர்மார்க்கன் மறிக்கிறதே கண்ணுன்னு பிரசிங்க சொல்கிறது எல்லாம் காரணம் தான் எங்கள் சபைக்கெல்லாம் வருவாங்க சத்தியத்து கீழ்ப்படிக்கிறது நாட்கள் இருந்தது ஆனால் இப்போ வழிகளெல்லாம் வேறு மாதிரி போயிடுச்சு சர்ச்சைக்கு தேவை என்ன அட்டண்டன்ஸு அடுத்தது என்ன ஆஃபரிங்கு இதுக்கு இதில் கரெக்டாக இருந்துடுறான் நம்மால் அதனால் அது ஒரு உத்தமராக காணப்பட்டுருவார் ஆனால் கர்த்தர் தான் இதை பார்க்குறார் உன்னை கண்களுக்கு முன்பாக உன்னை கடிந்து கொண்டு அதாவது செல்வந்தனுக்கு ஏற்ற மாதிரி கற்று வச்சுருக்கார் ராஜாக்களை எப்படி நியாயம் தீர்க்குன்னு கற்றுருக்கு தெரியும் பணத்துக்கு மிஞ்சின நோய்கள்லாம் வந்துடுது இப்போ உலகத்தில் பணத்தால் குணப்படுத்த முடியாது செப்பத்தால் மட்டும்தான் முடியும் இப்போ பேக் டு பேட்ட நம்மால் எப்படி வந்தால் இப்போது புறஜாதிக்கு அது ஒரு சுயசேஷ வாசல் மீட்க முடியாத ஒரு நோய் மீட்க முடியாத பிரச்சனை இது அங்கேருந்து ஆரம்பிச்சது ஓட்டத்தை இப்போ மறுபடியும் அங்கே ஸ்டேஷனுக்கே போதும் எப்படி இருக்கும் ஒரு முறை இப்படி தான் ஆயிடுச்சு துபாயில் எல்லாமே லெஃப்ட் ஹேண்டு தெரியாது நமக்கு உருது தமிழ் இந்தியா வராது நமக்கு எங்கே உருது வரும் அப்புறம் அரேபி தெரியணும் இல்லை உருது தெரியணும் நான் இங்கிலீஷ் பேசுனா அவனுக்கு புரிய மாட்டேன் தமிழ் சுத்தமாக தெரியாது லெஃப்ட் ஹேண்டில் ஏறுறது லெஃப்ட்டில் ஏறினு சொன்னால் இதில் ஏறணும்னு எப்படி எப்படியும் யார்கிட்டையும் கேட்டுக்கினேன் தெரிஞ்ச ஹிந்தியில் வச்சு ஏறிட்டேன் மறுபடியும் அதே எட்டுல எட்டு இறக்கி விட்டான் போய் இன்னொன்னு இது அதே ஏட்டில் இறக்கி விட்டான் கேட்குறதுக்கு ஆள் கிடையாது ஏறின எட்டில் மறுபடியும் வந்து இறக்கிட்டேன் அங்கே வெயிட் பண்ணுறவங்க ஃபோன் பண்ணுறாங்க ஏறிட்டிங்களா பஸ்ஸில் என்ன ஏறிட்டேன் அப்புறம் சொன்னால் ஏன் நீங்கள் தப்பான இடத்துல அதான் அது இல்லை ரைட்டில் தான் நம்மளுக்கு பழக்கம் அது எல்லாம் லெஃப்ட்டு நான் எல்லாம் தெரியாமல் ரைட்டில் பழக்கத்துலேயே போய் அங்கே ஏறுனா அது எல்லாமே லெஃப்ட்டு தயச்சில் அப்புறம் அவங்க கார் இட்டுனு வந்து என்னை கூட்டின்னு போய் அந்த ஊழியை நடந்தது இல்லை எதுக்கு சொல்கிறேன்னா பழைய இடத்துக்கு வந்துட போகிறோம் பழைய இடத்துக்கே வந்துட போகிறோம் பழைய பிரச்சனைக்குள்ளே வந்துடும் எக்ஸ்டர்னல் எதுவும் மாறாது பங்களா காரெல்லாம் இருக்கும் ஆனால் உங்கள் மனதுக்கு தெரியும் மறுபடியும் நெபு காத்துனேன் சார் ஆகி விட்டேனே நான் மனசு தள்ளப்பட்டுட்டேன் தள்ளப்பட்டுவிட்டேன் அப்போல இருந்தால் கூட சொல்கிறேன் எனக்கு ஜீவியம் போய் விடுதலை போயிடுச்சு எல்லாம் என்னை பார்க்க வரவெல்லாம் பிரியாணி சாப்பிட்டு வரான் என்னை பார்க்க வரப்போலாம் சாப்பிட்டு விட பார்த்தாலே தெருது ஆனால் எனக்கோ எல்லாம் சலையின் வட்டில் ஏற்றின்னு இருக்கான் கண்களால் மட்டுமே காண்பாய் நீ அதை புசிப்பதில்லை பட்டுனுக்கு அப்போலோ பெரிய ட்ரீட்மெண்ட்டு என்ன அதெல்லாம் கரெக்டு நான் என்ன சொல்கிறேன் கடைசி வரைக்கும் தேவனுடைய ஆசீர்வாதம் அடித்து புசித்து நன்றாக சுகஜீவியம் செய்யணும்னு சொல்கிறேன் அதுக்கு அன்றைக்கி பா பின் கற்றுக்கொண்ட சத்தியத்தில் கற்றுக்கொண்ட சத்தியில் நிலைத்திருக்க நிச்சயப்படுத்தி கொள்ளணும் வளர்ச்சி வருகிற பொழுது புகழ்ச்சி வருகிற பொழுது உயர்வு வருகிற பொழுது ஒரு ஆயிரம் ஜனங்கள் உன்னை தேடி வரத்தான் செய்வாங்க நீங்கள் தான் உங்களை காத்து கொள்ளணும் உங்களை நீங்கள் தான் காத்து கொள்ளணும் வாயை எதுக்கும் திறக்கக்கூடாது பொல்லாப்புக்கு திறக்கக்கூடாது என்ன இதுக்கு தான் என்ன சொல்லப்படுகிறது என்றால் வார்த்தை நான் உடைய வார்த்தையை அவர்களுக்கு கொடுத்தேன்